குருவியும் மானும் நல்ல நண்பர்களாக இருந்தன. இதை கவனிச்ச நரி, என்கிட்ட மட்டும் யாரும் ஃப்ரெண்டாக இருக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் நல்லா ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு நினச்சி ஒரு திட்டம் போட்டுச்சு. ஹாய் நண்பா, எப்படி இருக்க அப்படின்னு நரி மானிடம் கேட்டது. அதற்கு மான், அடடே நரியா, என்ன இந்த பக்கம் அப்படின்னு கேட்டுச்சு. உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்கு. அதற்கு மான், ஏன் எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு கேட்டுச்சு நரிட்ட. அதற்கு நரி, நீ கொலு கொலுன்னு இருக்க வேண்டியவன், இப்படி மெலிந்து போய் இருக்காயே அப்படின்னு கேட்டுச்சு. எல்லா விலங்குகளுக்குமே இதே உணவு பிரச்சனை தான் அப்படின்னு மான் சொல்லுச்சு. அதற்கு நரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்குது, அங்கே மேய்ச்சல் நிலம் உண்டு, என் கூட வா, நான் அந்த இடத்த உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி மானிடம் சொல்லுச்சு. அதற்கு மான், என் ஃப்ரெண்ட் குருவியும் வரட்டும், நம்ம எல்லாரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அதற்கு நரி, அந்த இடம் உன் ஃப்ரெண்ட் குருவிக்கும் தெரியும், ஆனால் இது வரைக்கும் உன்னை அங்கே கூப்பிட்டு போனதே கிடையாது. நான் உன்மேலே இருக்கிற அக்கறையில் சொல்கிறேன், நீ என் கூட வா, நம்ம சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி நரி சொன்னது. நரியும் மானும் நெல் விளைந்துள்ள அந்த வயலிற்கு சென்றன. நரியும் மானும் அந்த இடத்தையும் அடைந்தன. மான் அந்த வயலுக்கு அடிக்கடி சென்றது. அப்படி போகும்போது ஒரு நாள் விவசாயி பார்த்துட்டாரு, மானை துரத்துனாரு. அப்படி போகும்போது மான் வேலியில் மாட்டிக்கிச்சு. மானை தேடி குருவி வருது. நண்பா, நீ எங்கே இருக்க? ஹே ஃப்ரெண்ட், நீ இங்கே இருக்கியா? நான் உன்னை தேடி ரொம்ப தூரம் போயிட்டு வந்துட்டேன். ஓ, வேலியில் மாட்டிக்கிட்டியா? சரி சரி, நீ தப்பிக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். நீ விவசாயி வர வரைக்கும் இறந்தது போல நடி. விவசாயி வந்ததுக்கப்புறம் உன்னைய வேலியிலிருந்து எடுத்துருவான். எடுத்ததுக்கப்புறம் நீ தப்பிச்சு ஓடிரு அப்படின்னு சொல்லி குருவி மான்கிட்ட ஒரு ஐடியா சொல்லுச்சு. அந்த பக்கம் விவசாயி வரும்போது மான் வேலியில் மாட்டிக்கிட்டதை பார்த்துட்டாரு. அடடே, இந்த மான் இறந்துருச்சு போலையே அப்படின்னு சொல்லி கையில் எடுக்கும்போது மான் துள்ளி குதிச்சு ஓடிருச்சு. ஒரு நீண்ட தடியை எடுத்து ஓடுற மான் மேலே எரிஞ்சாரு விவசாயி. அது ஒளிஞ்சிருந்த நரி மேலே பட்டுச்சு. அது காயம்பட்டு கீழே விழுந்துச்சு. தான் செஞ்ச தப்புன்னு புரிஞ்சுக்கிட்ட நரி மானிடம், என்னை ரொம்ப மன்னிச்சிரு, நான் இனிமேல் இப்படிலாம் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சாரி கேட்டுச்சு.
அதுக்கு குருவி, நம்ம இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போவுமே ஹாப்பியாக இருப்போம், நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. இப்போ நரி ரொம்ப ஹாப்பி ஆயிருச்சு. நம்ம இனிமேல் நெக்ஸ்ட் ஸ்டோரியில் பார்ப்போம். பாய் பாய்.